அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Em Tamil Amudham பகுதியில் ஆசாரக்கோவையோட 2 பாடல்கள் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஆசாரக்கோவை நூலில் 80 பாடல்கள் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வரும் 2 பாடல்களை இந்த பகுதியில் நீங்கள் கேட்க போகிறீங்க. பாடலை பார்க்குறதுக்கு முன்னால் சேனலுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வரவேற்புகள். இப்போ வாங்க பாடல்களையும் அவற்றுக்கான பொருளையும் பார்க்கலாம். ஆசாரக்கோவையோட 81வது பாடல். புழக்கடை புகார் அரசன் கோட்டி உரிமை இவற்றுக்கண் செவ்வியார் நோக்காரே அவ்வத் தொழிற்குரியர் அல்லாதவர். இதுதான் பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, புழக்கடை புகார், பிறருடைய வீட்டுக்கு போகும்போது பின்வாசல் வழியா போக மாட்டாங்க. அடுத்ததா கோட்டி உரிமை இவற்றுக்கண் செவ்வியார் நோக்காரே. அரசனானவன் கோட்டி அப்படிங்கும்போது இங்கே கோஷ்டின்னு சொல்லுவோம் இல்லையா, கூட்டம். தன்னுடைய கூட்டத்தினருடன் இருக்கும்போதும் உரிமை, உரிமைங்கிறது உரிமை பெண்கள்னா அரசனுடைய மனைவிமார்கள், மனைவிமாருடன் இருக்கும்போதும் செவ்வியார் நோக்காரே. செவ்வியார்னா சிறந்தவர்கள், நன்மக்கள். அரசன் தன்னுடைய உரிமை மகளிரோடும் தன்னுடைய கூட்டத்தினரோடும் இருக்கும்போது நல்லவர்கள் அதை பார்க்க மாட்டாங்க, கவனிக்காத மாதிரி இருப்பாங்க. இதுல ஒரு விலக்கு இருக்கு. என்னன்னா, அவ்வ தொழிற்குரியர் அல்லாதவர். அரசன் தன்னுடைய கூட்டத்தினரோடையும் உரிமை மகளிரோடையும் இருக்கும்போது அங்க ஏதாவது தொழில்கள் செய்யறதுக்கு வந்திருந்தா மட்டும்தான் அவங்க அந்த இடத்துல நடக்கிற விஷயங்களை கவனிக்கலாம். மற்றபடி தனக்கு சம்பந்தம் இல்லாம இருந்தா அந்த இடத்துல நடக்கிற பேச்சையோ செயல்களையோ கவனிக்க கூடாது, அதை பார்க்காம விலகி இருக்கணும் அப்படின்னு தான் இந்த பாடல் சொல்லுது. அடுத்ததா 82வது பாடலை பார்க்கலாம். வண்ண மகளிர் இடத்தொடு தம்மிடம் ஒள்ளியம் என்பார் இடங்கொள்ளார் தெள்ளி மிக கிழமை உண்டெனினும் வேண்டாவே பெண்டிற்கு உவப்பன வேறாய்விடும். இந்த பாடல் எந்த இடத்துல அறிவுள்ளவர்கள் வீடு எடுத்து தங்க மாட்டாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லுது. அது எந்த இடம்னா, வண்ண மகளிர் இடத்தோடு தம்மிடம் ஒள்ளியம் என்பார் இடங்கொள்ளார்.
வண்ண மகளிர் அப்படிங்கும்போது வண்ணங்களை பூசி தங்களை அலங்கரித்து கொள்ளும் விலை மகளிர் அப்படிங்கிறது தான் பொருள். ஆக வண்ண மகளிர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒள்ளியம் என்பார் இடங்கொள்ளார். ஒள்ளியம் என்பார் அப்படின்னா தாங்கள் புகழ் ஒளி நிறைந்தவர்கள் அப்படின்னு தங்களை நினைச்சுக்கிறவங்க, அதாவது புகழுடைய பெரியவர்கள். விலை மகளிர் வாழும் இடத்துக்கு பக்கத்துல தாங்கள் வீடு எடுத்து தங்க மாட்டாங்க. தெள்ளி மிக கிழமை உண்டெனினும் வேண்டாவே பெண்டிற்கு உவப்பன வேறாய்விடும். தெள்ளி மிக கிழமை உண்டெனினும் வேண்டாவே. தெள்ளினா தெளிவாக ஆராய்ந்து, மிக கிழமை உண்டெனினும்னா அது அவங்களுக்கு மிகுந்த உரிமை உடைய இடமாவே இருந்தாலும் வேண்டாவே, அந்த இடத்துல வீட்டை அமைச்சிக்க வேண்டாம். ஏன்னா பெண்டிற்கு உவப்பன வேறாய்விடும். அப்படி அந்த இடத்துல வீட்டை அமைச்சுக்கிட்டா அந்த வீட்டில் வாழ போற பெண்களின் விருப்பம் வேறாக மாறிவிடும், வேறு விதமா போயிரும் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. அதாவது குடியிருக்கிற இடம் சரியில்லைன்னா அந்த இடத்துல குடியிருக்கிற பெண்களுடைய மனநிலை மாறி வேறாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையா சொல்லணும்னா குடியிருக்கிற இடம் சரியில்லைன்னா அது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே தகுந்தது இல்லை தான். ஆனா இந்த ஆசிரியர் இதுல பெண்களுடைய விருப்பம் மட்டும் மாறி போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் asara kovai 82வது பாடலுடைய பொருள். இந்த பாடல்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பதிவுல இன்னும் சில தமிழ் பாடல்களுடன் சந்திப்போம். நன்றி.